ஹலோ வியூவர்ஸ், ஒரு திரைப்படத்தை உருவாக்குவது முக்கியமில்லை, அந்த படத்தை சரியாக திட்டமிட்டு வியாபாரம் செய்ய வேண்டும், அதுதான் முக்கியம். சரியான விநியோகஸ்தர்களிடம் படத்தை கொடுத்து தியேட்டர்களில் திரையிட வேண்டும். அப்போதுதான் தயாரிப்பாளருக்கு லாபம் கிடைக்கும். அதே போலவே பெரிய பட்ஜெட்டுகளில் உருவாகும் படங்கள் எனில் இதில் பல பிரச்சனைகள் வரும். அனைத்தையும் சமாளித்து வியாபாரம் செய்ய தெரிந்திருக்க வேண்டும். சமீப காலமாகவே பெரிய நடிகர்களின் படங்கள் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம் என அனைத்து மொழிகளில் வெளியாகும் பேன் இந்தியா படங்களாக மாறிவிட்டது. பாகுபலி படத்தில் துவங்கியது. அதன் பிறகு புஷ்பா, ஜெயிலர், வாத்தி, மாவீரன், வாரிசு, பிரின்ஸ் என தொடர்ந்து பேன் இந்தியா படங்கள் உருவாகி வருகிறது. எனவே பட்ஜெட்டும் அதிகரித்து விட்டது. பல நூறு கோடிகளை போட்டு படங்களை உருவாக்கி வருகிறார்கள். அப்படி பிரபாஸின் நடிப்பில் உருவாகியுள்ள திரைப்படம் தான் கல்கி. இரண்டு பாகங்களாக இந்த படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தில் கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன், திஷா பட்னானி என பலரும் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்தின் முதல் பாகம் வருகிற ஜூன் 27ஆம் தேதி உலகமெங்கும் வெளியாக உள்ளது. இந்த படத்தை தமிழகத்தில் ரிலீஸ் செய்ய விரும்பிய சில விநியோகஸ்தர்கள் பட நிறுவனத்தை அணுகியுள்ளனர். ஆனால் படம் 720 கோடி பட்ஜெட்டில் உருவாகி இருப்பதை காரணம் காட்டி முன் பணமாக ஒரு பெரும் தொகையை கொடுக்க வேண்டும் என சொல்லிவிட்டது அந்த தயாரிப்பு நிறுவனம். அதே நேரம் கல்கி இந்த படத்தை விநியோகம் செய்ய உதயநிதி ஸ்டாலின் ரெட் ஜெயண்ட் நிறுவனமும் ஆசைப்படுகிறது. மேலும் கமலும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கே படத்தை கொடுத்து விடுங்கள் என ரெக்கமெண்ட் செய்து இருக்கிறார்களாம். ஆனால் அட்வான்ஸ் கொடுப்பது அவர்களின் லிஸ்டிலேயே கிடையாது. எனவே தயாரிப்பு நிறுவனம் என்ன செய்ய போகிறது, கல்கி படம் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கு கிடைக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.